வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. பாரத மணித்திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். உழுதவன் கணக்கு பார்த்தால் உழக்க கூட மிஞ்சாது என்று ஒரு பழமொழி உண்டு. விவசாயத்தில் எதுவும் மிச்சம் கிடைக்காது என்பதுதான் அந்த பழமொழியின் உள்பொருள். ஆனால் ஒருங்கிணைந்த பண்ணையமாக பல்வேறு உப தொழில்களையும் இணைத்து வேளாண்மையை மேற்கொள்ளும் போது அது வெற்றிகரமான வேளாண்மையாக அமைகிறது என்பது நடைமுறையில் நாம் காணும் உண்மை. அந்த வெற்றிகரமான ஒருங்கிணைந்த பண்ணையத்தை ஆண்டாள் திருப்பாவையிலேயே பாடியிருக்கிறார் என்பது ஒரு பெரிய தனிச்சிறப்பு. இன்றைய பாடலான அந்த மூன்றாவது பாடல்தான் அந்த ஒருங்கிணைந்த பண்ணையத்தை வலி வலியுறுத்துகிறது. திருப்பாவையில் ஸ்ரீ ஆண்டாள் எப்படி பாடுகிறார் பாருங்கள். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீர் ஆடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு செரும் பெருஞ்சென்னல் ஊடு கயலுகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய் என்று பாடுகிறார். இந்த பாடல் படி இதில் எல்லா விதமான உபத்தொழில்களையும் உள்ளே கொண்டு வந்துள்ளார். அதாவது ஓங்கி உலகளந்த உத்தமன் பெயர் பாடி மூவுலகையும் தன் திருவடிகளால் அளந்த அந்த நாராயணனின் புகழை பாடும் பொழுது, பாடி பாவை நோன்பு நோக்கும் போது தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி. இது மிகவும் முக்கியமான ஒன்று. இன்றைக்கு நமக்கு மழை ஒன்றா பெய்யுது, இல்லைன்னா பெய்யாம மாட்டேங்குது. ஆனால் அப்படி இல்லாமல் வெல் டிஸ்ட்ரிபியூட்டட் ரெயின்ஃபால் என்று ஆங்கிலத்திலே சொல்வார்களே, அப்படி பரவலான மழை, மாதந்தோறும் மூன்று மழை என்பது அப்படிப்பட்ட பரவலான மழை. அப்படி தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஒவ்வொரு மாதமும் மூன்று மழைகள் பெய்கின்ற அளவிற்கு அங்கு சுற்றுப்புற சூழ்நிலையை நாம் பராமரிக்க வேண்டும். அப்படி சுற்றுப்புற சூழல் பா பாதுகாக்கப்படும் போது அப்படி மாதந்தோறும் மழை பெய்யும். மழை வந்து ஒரே சமயத்தில் பெய்யாமல் விட்டு விட்டு நமக்கு தேவைக்கேற்ப பெய்யும். அப்படிப்பட்ட ஒரு நிலைமை இருக்கும்போது வளமான விவசாயம் சாத்தியப்படும். அது வெள்ளத்தினாலேயும் கெட்டு போகாது, வறட்சினாலேயும் கெட்டு போகாது. அந்த அளவுக்கு பரவலான மழை கிடைக்கும். அப்படி கிடைக்கும்போது தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் சென்னல், சென்னல் வந்து நன்றாக வளர்ந்து இருக்கிறது. அதற்கு நடுவிலே ஊடு கயலுகளை, ஃபிஷ் கல்ச்சரை பற்றி சொல்கிறாங்க. அதாவது மீன் வளர்ப்பு அப்பொழுதே இருந்திருக்கிறது வயல்களிலே, வயல்களிலேயே மீனை வளர்த்திருக்கிறார்கள். ஓங்கு பெருஞ்சென்னல் ஊடு கயலுகளை பூங்குவளை போதில் மலர் சாகுபடி, தோட்டக்கலை மலர் சாகுபடியில் பொறிவண்டு கண்படுப்ப தேனி வளர்ப்பு, ஹனிபி கல்ச்சர்.
தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்க பெருஞ்சன்னல் ஊடு கயலுகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளை பற்றி, அதாவது கால்நடை வளர்ப்பு. இவ இந்த இதோடு இணைந்து கால்நடை வளர்ப்பையும் கையாள வேண்டும். கால்நடை வளர்ப்பை கையாளும் போது அது வந்து நல்ல குட நிறைய பால் கொடுக்குதான், அந்த அளவுக்கு நல்ல முறையில் அந்த மாடுகளை வளர்த்துருக்காங்க. ஆக அவர் ஒரே பாடலேயே விவசாயிகள் இப்படியெல்லாம் செய்தால், அதாவது அக்ரிகல்ச்சர் என்கின்ற வேளாண்மை, அதற்கு துணையான தோட்டக்கலை என்கின்ற ஹார்டிகல்ச்சர், அதுக்கப்புறம் அதிலேயே ஃபிஷரிஸ் என்கின்ற மீன் வளர்ப்பு, அதற்கு தவிர தேனி வளர்ப்பு, கால்நடை வளர்ப்பு, இவற்றையெல்லாம் ஒரு சேர கையாளும் போது ஒன்றின் இடுபொருள் மற்றொன்றின் மூலதனம் என்ற அடிப்படையிலே அவர்கள் ஒருங்கிணைந்த பண்ணையத்தை மேற்கொள்ளும் போது நீங்காத செல்வம், அது வந்து மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கும் என்பதை அப்பொழுதே அவர் தனது திருப்பாவை பாடலில் நமக்கு எடுத்து காட்டியுள்ளார்கள். அதை விவசாயிகள் மனதில் கொண்டு ஒருங்கிணைந்த பண்ணையத்தை மேற்கொண்டு உன்னத வருவாயும் நல்ல லாபமும் பெற்று வாழ்வாதாரத்தில் சிறந்து உன்னத வாழ்வு வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். இப்படி ஒருங்கிணைந்த பண்ணையத்தை பாடியுள்ள இந்த பாடல் நமக்கெல்லாம் அப்பொழுதே எப்படி வேளாண்மை இருந்தது என்பதை எடுத்து காட்டுகிறது. ஆண்டாள் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த். இந்த பகுதி உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து இது போன்ற தகவல்களை கேட்க பாரத மணித்திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.